palestine த்தை இஸ்ரேல் ராணுவம் சுற்றி வளைத்ததற்கு காரணமான ஓஸ்லோ ஒப்பந்தம் குறித்தும் Hamas அமைப்பு எடுத்த நிலைப்பாடு குறித்தும் பார்க்கலாம். இஸ்ரேலை நடுநடுக்க வைத்து பாலஸ்தீனியர்களின் ஒப்பற்ற உலக தலைவராக உருவெடுத்த யாசர் அரபாத்தையே ஒரு கட்டத்தில் தலையில் தட்டி அமர வைத்தது இஸ்ரேல். ஒஸ்லோ ஒப்பந்தங்கள் எனப்படும் இரண்டு ஒப்பந்தங்கள் இஸ்ரேலுக்கும் யாசர் அரபாத் தலைமையிலான palestine விடுதலை இயக்கத்திற்கும் இடையே கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தங்கள் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலுக்கு அடிமைகளாக்கி விட்டதாக கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. அந்த ஒப்பந்தத்தின் முக்கிய சரத்துகளை பார்க்கலாம். இஸ்ரேலை ஒரு நாடாக பாலஸ்தீனியர்கள் அங்கீகரிக்க வேண்டும். இஸ்ரேல் உடனும் உலக நாடுகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான palestine பிரதிநிதியாக யாசர் அராபத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும். பாலஸ்தீனத்தின் கடல், வான், நிலம் ஆகிய மூன்று எல்லைகளையும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளும். பாலஸ்தீனியர்கள் அதிகம் வாழும் மேற்கு கரை, gaza ஆகிய பகுதிகளில் உள்ளூர் போலீஸ் படையை பாலஸ்தீனியர்கள் அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பாலஸ்தீனிய பகுதிகளில் தேர்தல் நடத்தி நகர அமைப்புகளை அமைத்துக் கொள்ளலாம். இதுதான் ஓஸ்லோ ஒப்பந்தத்தின் முக்கிய சரத்துகள். இந்த ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகு பாலஸ்தீனியர்களிடம் குழப்பம் உருவானது. இஸ்ரேலை ஒரு நாளும் எதிர்க்க முடியாது, எனவே அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து விடலாம் என்றது ஒரு தரப்பு. இப்போது இருக்கும் பகுதிகளை மட்டும் தனி நாடாக மாற்றிக்கொண்டு அவர்கள் இருக்கும் பகுதியை அவர்களுக்கே விட்டுவிடலாம் என்றது மற்றொரு தரப்பு. ஆனால் மூன்றாவது ஒரு தரப்பு எடுத்த முடிவு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் நடுநடுக்க வைத்தது. நம் சொந்த நிலங்களை அபகரித்து கொண்டு நமக்கு கட்டளையிட இஸ்ரேலுக்கு அதிகாரம் இல்லை. முதலில் இஸ்ரேல் ஒரு நாடே இல்லை. இஸ்ரேலை அனுமதித்தால் பாலஸ்தீனியர்கள் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்படுவார்கள். எனவே உலக வரைபடத்தில் இருந்து இஸ்ரேல் துடைத்தெறியப்பட வேண்டும் என்றது மூன்றாவது தரப்பு. இந்த பிரிவினரின் குரலை ஒலித்ததுதான் Hamas.